E D யார் இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு பார்க்குறாங்க. யார் இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு பார்த்தா கே என் ரவிச்சந்திரன். இவர் யாருன்னு பார்த்தா kn nehru அவருடைய பிரதர். வாங்கினதை பணமாக வாங்காமல் ஹவாலா மூலமாக, அதாவது வெளிநாட்டுக்கு போய் ஒயிட் வாஷ் பண்ணி பணம் ஹவாலா மூலமாக இங்கே பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்திருக்கு. அதற்கான ப்ரூஃப் தான் சிக்கியிருக்கு. இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கா, அதில் கிடைச்ச ஒரு துப்பில் தான் இப்போ ஒரு ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் வெளியில் வந்துருக்கு. டெண்டர் எடுக்க வர்றவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Sathyan Ramasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
kn nehru வந்து கிட்டத்தட்ட எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கதா முன்னாடி அண்ணாமலை முன்னாடி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு டிஜிபிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாடு நகராட்சி துறையில் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட முடியுமா?
கண்டிப்பாக சார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது சார். அந்த டிரான்சாக்ஷன் என்னென்னா, ஐஓபியில் போயிட்டு ஒரு லோன் வாங்குறாங்க. ஒரு அந்த லோன் அந்த லோன் எதுக்கு அப்படின்னா, அதாவது இந்த மின் உற்பத்தி செய்யக்கூடிய காற்றாலைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த காற்றாலைகளை ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கம்பெனியின் போர்வையில் ஒரு லோன் வாங்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது. அந்த லோனும் ஐஓபி கொடுத்துட்றாங்க. ஐஓபி கொடுத்துட்டு சரி, அந்த லோனுக்கான இஎம்ஐயோ அந்த லோனுக்கான ரீபேமெண்ட்டோ நடக்கவே இல்லை. அப்போது ஐஓபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் லோன் கொடுக்க மாட்றாங்க, இது லோ லோனர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது பார்த்தா அப்போ தான் கதை மாறுது. இது வந்து இந்த காற்றாலை தயாரிக்கக்கூடிய நிறுவனமே இல்லை, இது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு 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 கம்பெனியில் போய் முடியுது. அந்த கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ். ஆக்சுவலாக காற்றாலை தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு ஒரு ரியல் எஸ்டேட் பேரில் அந்த லோன் வாங்கப்பட்டிருக்கிறது. இல்லை இந்த காற்றாலை நிறுவனம் அப்படின்னு சொல்லி அந்த லோன் வந்து ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு மடைமாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விவரம் தெரிய வருது ஐஓபிக்கு. அந்த ரியல் எஸ்டேட்டினுடைய பேர் பார்த்திங்கன்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் ஐஓபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிபிஐட்ட போகிறாங்க. சிபிஐட்ட அந்த வழக்கு எடுத்து வழக்கை விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. சிபிஐட்ட எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சிபிஐ அந்த வழக்கு எடுக்குது. வழக்கு எடுத்து வழக்கை வந்து முதன்மை கட்டத்தில் விசாரிக்கும் பொழுது இது பார்த்தா மணி லாண்ட்ரிங் மாதிரி இருக்குது. ஸோ மணி லாண்ட்ரிங்னா ஆட்டோமேட்டிக்காக இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறைக்கு போகணும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக இடி வந்து தன்னுடைய ஓன் என்ன சொல்கிறது சுவமோட்டோவாக எடுத்து எந்த கேஸையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாது. எஃப்ஐஆர் ஏதாவது பதியப்பட்டால், சார்ஜ் ஷீட் ஏதாவது போடப்பட்டால் அதை பேஸ் பண்ணி தான் வந்து இடி பொதுவாகவே ஆக்ஷனில் இறங்கும். ஸோ அதனால் சிபிஐ எடுத்துக்கிட்ட இந்த வழக்கை சிபிஐனுடைய எஃப்ஐஆர் அடிப்படையில், சார்ஜ் ஷீட்டின் அடிப்படையில் என்ன பண்ணுது அப்படின்னா இது ED வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே இறங்குது. இது எப்போ நடக்குதுன்னா, வழக்கு எப்போ பதியப்படுது, டிரான்சாக்ஷன் எப்போ நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் லோன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுக்கப்படுது. ஆனால் வழக்கு வந்து பதியப்படுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான். அது வரைக்கும் கொஞ்சம் கொடுத்தும் கொடுக்காமையும் கொஞ்சம் அலக்கழிச்சும் அப்படியே கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் உண்மைத்தன்மை என்னென்னு ஆராயும் பொழுது ஐஓபிக்கு இந்த உண்மை வெளியில் வருது. இது ஒரு பூதாகரமான ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்கிறதுனால சிபிஐட்ட போகிறாங்க. அது இடிட்ட போகுது. இடி யார் இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு பார்க்குறாங்க. யார் இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்னு பார்த்தா கேஎன் ரவிச்சந்திரன். இவர் யாருன்னு பார்த்தா கேஎன் நேரு அவருடைய பிரதர். ஸோ கேஎன் ரவிச்சந்திரன் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய கேஎன் ரவிச்சந்திரன் இன்வால்வ் இருக்கார் அப்படின்னு நேரு இன்வால்வ் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளே போனால் என்ன ஆகுது அப்படின்னா, சரி ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷனை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் மாதத்தில் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தில் திருச்சியே ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு இடி வந்து ஒரு மிகப்பெரிய ரைடு நடக்குது. அந்த ரைடு பார்த்திங்க அப்படின்னா எங்கே நடக்குது அப்படின்னா கேஎன் ரவிச்சந்திரன் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸனுடைய ஓனர் ப்ளஸ் வந்து கேஎன் நேரு அவருடைய வீடு, காலம் சென்ற கேஎன் ராமஜெயம் நேரு அவருடைய பிரதர், இன்னொரு பிரதர் இறந்து போனார் இல்லையா, அவருடைய வீடு, அவருடைய ஆஃபீஸ் இது போன்ற இடங்கள். அப்புறம் கேஎன் மணிவண்ணன் சொல்லிட்டு அவரு அவருடைய வீடு இதே ட்ரீ ட்ரூ வேல்யூ ஹோம்ஸில் ஒரு வீட்டில் தான் இருக்குது. அவர் வீட்லேயும் ஏறக்குறைய நான்கு அண்ணன் தம்பிகள் வீட்லேயும் ரைடு நடக்குது. திருச்சியை ஸ்தம்பிச்சு போது ரகுபதி அவர்கள், அதாவது ராமகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, ரகுபதி அவர்கள், அதே நேரத்தில் என்ஆர் இளங்கோ, ராஜ்யசபாவினுடைய திமுகவினுடைய சேர்பர்சன் என்ஆர் இளங்கோ அவர்கள் எல்லாருமே இதுக்கு கருத்து சொல்கிறாங்க. கேஎன் நேரு அவர்களே வெளியில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஆட்டோமே இது யூஸ்வலாக நடக்கிற ரைடு தான், ஒன்றும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நேரு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வெளியில் குவிஞ்சு அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் நேரு வந்து வெளியில் பேசி ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ஆய்வு நடக்குது. இந்த ஆய்வுலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் வழக்கு, அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெஞ்ச் எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பணம், அதாவது ஐஓபியில் வாங்கின அந்த பர்டிகுலர் டிரான்சாக்ஷன், அந்த லோன், அதுதான் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் ப்ராப்பராக இல்லை. அது வந்திருக்கு அப்படின்னு அனுமானிக்கப்படுது, ஆனால் அதற்கான ப்ராப்பரான எந்த ஆதாரமும் இல்லை. கேஸு குவாஷ் ஆயிடுது. கேஸு குவாஷ் ஆகி முடிஞ்சிருச்சு. Okay fine, True Value Homes இப்போ அவுட் ஆஃப் the park. இப்போ என்னென்னா அந்த ரைடு நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த ரைடு நடக்கும்போது பல ஆவணங்கள் மாட்டுது இது ஈடிட்ட. அதில் ஒரு ஆவணம் என்னென்னா இந்த ஹவாலா சம்மந்தப்பட்ட பேங்க் நோட்ஸ். அப்போ அதை எடுத்து அதை பேக் பேக்ட்ரேஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதை பேக்ட்ரேஸ் பண்ணி கொண்டு போகும்போது தான் நீங்கள் சொன்ன அந்த எட்நூற்றி ஐம்பது கோடி பிக்சருக்குள்ள வருது. என்னென்னா அது என்னென்னா அந்த ஹவாலா இது என்ன என்ன ஏதுன்னு பேக்ட்ரேஸ் பண்ணி போகும்பொழுது ஏறக்குறைய water supply department and urban and municipal அட்மினிஸ்ட்ரேஷனுடைய மினிஸ்டராக இருக்கார் அந்த நேரு அவர்கள். அந்த துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு இன்ஜினியர் மற்றும் ஓ இதர காலி பணியிடங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு பணியிடங்கள். அதற்கு அந்த பொசிஷன்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன், கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன், ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியில் போகுது. அப்போ அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியில் போகும்பொழுது அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வேலை வேணுமா, நான் என்ன பண்ணுறேன், ஏ ஏற்கனவே என்னுடைய நிர்வாக நிர்வாகத்தில் என்னுடைய துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு காலியிடங்கள் இருக்குது, அதில் உங்களுக்கு நான் வேலை தரேன், ஆனால் ஒரு வேலைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் நீங்கள் எனக்கு லஞ்சமாக தரணும் அப்படின்னு சொல்லி கே நேரு தரப்புலேருந்து சொன்னதாக அமலாக்கத்துறை டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதுது. இது எப்போ? இப்போ இல்லை, இப்போ இன்னொரு ஊழலில் மாட்டியிருக்கார். முதல் ஊழல், அதாவது ஏறக்குறைய இரண்டு மாதங்களுக்கு முன்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதப்படுகிறது இடியிலேருந்து. பொறுப்பு டிஜிபி இருக்கார்ல வெங்கட்ராமன் அவர்கள், அவருக்கு ஒரு கடிதம் எழுதப்படுது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏறக்குறைய கேஷ் டு ஜாப் அப்படின்னு கேஷ் டு ஜாப் அப்படின்னு ஒரு ஸ்கீமு, உனக்கு ஜாப் வேணுமா கேஷ் கொடு அப்படின்னு ஒரு ஸ்கீம். இது வந்து உலகம் முழுக்க ஃபேமஸான ஒரு பான்சி ஸ்கீம் இது. அந்த ஸ்கீமில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் கூடும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. வாங்கினதை பணமாக வாங்காமல் ஹவாலா மூலமாக, அதாவது வெளிநாட்டுக்கு போய் ஒயிட் வாஷ் பண்ணி பணம் ஹவாலா மூலமாக இங்கே பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்திருக்கு. அதற்கான ப்ரூஃப் தான் சிக்கியிருக்கு. இப்போது இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஒரு ஆளுக்குன்ற எண்ணூற்றி எண்பது கோடி எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல் நடந்திருப்பதாகவும், இதில் என்னென்னா அவங்க எல்லாத்துலேயும் பணம் வாங்கிட்டு அவங்க ஆஸ் யூஷுவல் எக்ஸாம்ஸ் போய் எழுதுவாங்க. எக்ஸாம்ஸ் போய் எழுதும்போது அவங்களுக்கு எக்ஸாம்ஸில் என்ன கேள்வித்தாள் கொடுக்கப்படுதோ அது முதல்லயே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சார்ந்த ஒரு மிடில் ஏஜென்ட் ஒருத்தர் இருந்திருக்கான், அவன்கிட்ட வாங்கி அந்த கொஸ்டின் பேப்பர்ஸையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இருபத்தஞ்சு லட்சம் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு நான் கொஸ்டின் பேப்பரையும் முதலே கொடுத்துருவேன். அது போக நீங்கள் பரீட்சை எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்களா, உங்களை வந்து அதாவது அந்த லிஸ்ட்டில் ப்ராப்பராக உங்கள் நேம் வர வைக்கிறேன், உங்கள் பேப்பரையும் நான் சேஸ் பண்ணுவேன், உங்கள் பேப்பரையும் சேஸ் பண்ணுவேன். அதற்கும் ஒரு மிடில் மேன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஹெல்ப் பண்ணி உங்களை வந்து ப்ராப்பராக லிஸ்ட்டில் வர வைக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லா சலுகையும் பண்ணி கொடுப்பேன், நீங்கள் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இது ஒரு எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல் வந்து இதை ப்ராப்பராக, அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சாரி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஒரு பக்க பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வித் லெட்டரோட அப்போ உள்ள பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு யார் அமலாக்கத்துறை அனுப்புது. உடனே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி எனக்கு அனுப்புங்க, ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் என்னால் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியாது, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அனுப்புங்க, நான் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு உடனே பொறுப்பு டிஜிபி ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாட்கள் அது கிடப்பிலே போட்டுறாரு. அது கிடப்பிலே போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பல அழுத்தங்களுக்கு அப்புறம் பல அண்ணாமலை போன்றவர்கள், ஐயா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் அழுத்தத்தின் பேரில், குறிப்பாக அண்ணன் எடப்பாடியார் போன்றவர்கள்லாம் அழுத்தத்தின் பேரில் மறுபடியும் வந்து எஃப்ஐஆர் பட்டு அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இப்போ அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கா, அதில் கிடைச்ச ஒரு துப்பில் தான் இப்போ ஒரு ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் வெளியில் வந்திருக்கு. இது என்னடான்னா இது இன்னமும் ரொம்ப மோசமாக இருக்குது. என்னென்னா அதே நீர் நீர்வசதித்துறை இருக்குல்ல, நீர்வசதித்துறை அதே நேரத்தில் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அர்பன் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே இவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இதில் டெண்டர்ஸ் வரும். அதில் என்னென்னா நான் ஒரு சின்ன கதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு டெண்டர், ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்கூலில் ஒரு பாத்ரூம் கட்டணும்னு வைங்களேன். ஒரு பாத்ரூம் கட்டணும் டெண்டர், நாங்கள் டெண்டர் விட போகிறோம். டெண்டர் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் எடுக்க வரீங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. யாரெல்லாம் எடுக்க வரீங்கன்னு கூப்பிட்டு அதில் யாரெல்லாம் எடுக்க வராங்களோ அவங்ககிட்டலாம் எடுக்க டெண்டர் எடுக்க வர்றவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா.
இப்போ எத்தனை பேர் மூணு கோடி ரூபா கொடுப்பான்? எல்லாரும் கொடுக்க மாட்டான். அப்போ மூணு கோடி ரூபா மூணு கோடி ரூபா கொடுக்க தயாராக இருக்கிறவன், ஏன்னா ஒரு டெண்டர் ஒருத்தனுக்கு தான் கிடைக்க போகுது. அப்போ மீதி ஒம்பது ஒரு பத்து பேர் எடுக்க வராங்க. மீதி ஒம்பது பேருக்கு என்ன என்ன ப்ராமிஸ் அப்படின்னா, இந்த டெண்டர்னா உனக்கு இன்னொரு டெண்டர் எப்படியாவது நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு ப்ராமிஸ். அப்படி போட்டு எல்லாத்துலையும் டெண்டர் எடுக்கும் பொழுதே மூன்று கோடி ரூபா வாங்கிடுறது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏழை விடுவாங்க. ஏழை நமக்கு தெரியும். ஏழை ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு நூறு கோடி அப்படின்னு வைங்களேன், நூறு நூறு நூற்றி பத்து கோடி, நூற்றி இருபது, நூற்றி அப்படி ஒரு இரநூறு கோடியில் ஃபைனலைஸ் ஆகும் ஒரு பேச்சுக்கு போகும். அப்போ இரநூறு கோடி நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த வளன் சாருக்கு, அருள் வளன் சாருக்கு இந்த அந்த உங்களுக்கு தான் அந்த டெண்டர்னு கொடுத்துருவாங்க. கொடுத்தது இல்லாமல் நீங்கள் அந்த டெண்டரை வாங்கிட்டீங்கன்னா அந்த டெண்டர் வேல்யூ இரநூறு கோடியில் நீங்கள் வாங்கிறீங்கன்னா அந்த டெண்டர் வேல்யூவில் இருபது பர்சன்டேஜ் லஞ்சமாக கொடுக்கணும். எவ்வளவு? நூறு கோடியில் இருபது பர்சன்ட், இருபது இரநூறு கோடியில் நாற்பது கோடி நீங்கள் கொடுக்கணும். இதற்கப்புறம் அந்த டெண்டருக்கான பணம் கவர்மெண்ட் கொடுக்கும்ல, ஒரு பாத்ரூம் கட்டணும் அப்படின்னா அந்த டெண்டரை நீங்கள் எடுத்து நீங்கள் இரநூறு கோடி ரூபாய்க்கு அதற்கான கெட்டு கட்டுமானத்துக்கான செலவை கவர்மெண்ட் தானே கொடுக்கணும். அந்த தொகையை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அந்த தொகையை எவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் கொடுக்கணும். இது எல்லாமே வந்து எப்படி நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னா, அருள் வளன் அப்படின்றதுல நீங்கள் நேரு பேரில் திருச்சியினுடைய திமுக கழகத்துக்கு கட்சி நிதியாக நீங்கள் டெபா டெபாசிட் பண்ணுவீங்களா? எப்படி? இதை எல்லாமே நேரு பண்ணியிருக்காரு. கடந்த ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு கேட்டகரியில் நடந்திருக்கு. அதாவது ஒரு அறுபத்தி மூணு கேட்டகரி லிஸ்ட் பண்ணியிருக்காங்களா. இந்த அறுபத்தி மூணு கேட்டகரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நபார்டு ஊழல், நபார்டுனுடைய திட்டங்கள் பல திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து மாநில அரசாங்கம் குறிப்பாக முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உள்ள திட்டங்கள், பாத்ரூமு, ஒரு சத்துணவு கூடம், ஸ்கூலில் ஸ்கூலில் ஒரு ரூம் கட்டுறது, ஒரு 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 தலைமை ஆசிரியருடைய ரூம் கட்டுறது. ஏன்னா தலைமை ஆசிரியர் ரூம்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணாங்க இப்போ அரசாங்கம், அதை கட்டுறது. அதே நேரத்தில் ஒரு ரோடு கட்டுறது, ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் ஒரு சின்ன ஒரு குழி இருக்குன்னா அந்த குழியை மூடுறது. அதே நேரத்தில் ஒரு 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 சைடு பேமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த பேமெண்ட்டினுடைய மூடி, இப்படி அறுபத்தி மூன்று திட்டங்களில் வேறு வேறு மாதிரி இந்த மாதிரி டெண்டர், சின்ன சின்ன டெண்டர், அதாவது ஒரு லட்சம்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் வேறு வேறு டெண்டர் வேல்யூவில் அடித்த மொத்த அமௌண்ட்டினுடைய ஊழல் கணிப்பு ஆயிரத்தி இருபது கோடி. அந்த எண்ணூற்றி எண்பது கோடின்றது ப பழைய கதை. அது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ன்ற பேரில் கேஷ் டு ஜாப் அப்படின்ற வேலை கொடுக்குறேன்னு எண்ணூற்றி எண்பது கோடி. இது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அரசாங்கத்தில் இவருடைய துறையில் கொடுக்கக்கூடிய டெண்டர்களில் அதை லஞ்சமாக வாங்குறது. அந்த லஞ்சம் வந்து கட்சி நிதின்ற பேரில் வாங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி அண்ணன் நேரு அவர்கள் வந்து ஏறக்குறைய சாப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு இடி அதில் எப்படி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கமும் இதில் இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு பக்கங்கள் ப்ளஸ் முந்நூறு புகைப்படங்களோட புகைப்பட அத்தாட்சிகளோட சேர்ந்து நீட்டாக டிராஃப்ட் பண்ணி, போன தடவை லேட் ஆச்சு இல்லையா, வெங்கட்ராமன் அவர்கள் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் லேட் ஆச்சு இல்லையா, அதனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கே தலைமைச் செயலர் வெங்கட்ராமனுக்கு போட்டது இல்லாமல் டிஜிபிக்கு லெட்டர் அனுப்புனதும் இல்லாமல் ஒரு காப்பி தலைமைச் செயலருக்கு அனுப்பி, ஏன்னா ஸ்டேட்டினுடைய மெயின் கண்ட்ரோல் வாட்டர் இருக்குல்ல, தலைமைச் செயலருக்கும் அனுப்பி, முருகானந்தம் ஐஏஎஸ் இருக்கார்ல அவருக்கும் அனுப்பி, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் ஒரு காப்பி, மூணு காப்பியாக போட்டுவிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் முடியாது, ஒருத்தர்னா ஒருத்தர் ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் இம்மிடியேட் ஆக்ஷனு. இதெல்லாம் இடியிலேருந்து ஒரு ரெக்குவயர்மெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் டேட் இருக்குது, டேர்ன் அரவுண்ட் டைம் இருக்குது. குறிப்பிட்ட டேர்ன் அரவுண்ட் டைம் நீங்கள் தாண்ட முடியாது. அதற்கு என்னென்னு அட்லீஸ்ட் பதில் கடிதமாக கடிதமாக போடணும். போன தடவை லேட் ஆயிடுச்சுன்றதால இந்த தடவை மூணையும் கவர் பண்ணி மூணுக்கும் ஒரு காப்பி அனுப்பி முந்நூறு புகைப்படங்கள், அதே நேரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முழு அறிக்கை எந்தெந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளீட்டாக இடி வந்து இப்போ நீங்களும் நானும் உட்காந்து பேசியிருக்க மாதிரி அவன் சும்மா போகிற போக்கில் தெளிச்சிட்டு போக முடியாது குற்றச்சாட்டை. ப்ராப்பராக அவன் ஆதாரங்களோட அத்தாட்சிகளோடு அனுப்பணும். அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணால் ப்ரூவ் பண்ணி கில்ட்டியாக ப்ரூவ் ஆகுது ப்ரூவ் ஆகுதெல்லாம் அதுக்கப்புறம். ஆனால் அவன் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு கொடுக்கணுன்றது ஒரு ரெக்குவயர்மெண்ட்டு. ஒன்றும் இல்லை சார், நான் இது வந்து அதாவது நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா கடவுள்ன்றவர் தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். போன தடவை பதினஞ்சு நாள் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம். பொறுப்பு டிஜிபி இருக்கார். ஏற்கனவே டிஜிபி நியமனம் ஐயா சங்கர் அவர்கள் டிஜிபியாக இருக்கும் பொழுது அவருடைய காலகட்டத்தில் அவர் வந்து அவருடைய பணி நிறைவு முடிஞ்ச உடனே உடனே டிஜிபி எடுத்து போடணும். என்னதான் தேர்வாணையம் வந்து லிஸ்ட்டை கொடுத்தா கூட அந்த லிஸ்ட்டில் உடனே டிஜிபி எடுத்து போடாமல் பொறுப்பு டிஜிபி தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவே ஏன் போடலை அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவான பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லைன்றதுனால இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒரு டிஜிபி இல்லாமல் இயங்கிட்டு இருக்கு, ஒரு பொறுப்பு டிஜிபி வச்சு தான் இயங்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த பதினஞ்சு நாள் லேட் ஆச்சுன்னு குற்றம். இன்னைக்கு நேற்று வந்து இந்த லெட்டர் போயிருக்கு சார், முந்தானத்து இந்த லெட்டர் போயிருக்கு. இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு. இதனை எப்படி எடுத்துக்க முடியாது? கடவுள் பார்க்குறான். ஒன்று, நம்ம இந்த மாதிரியான ஒரு ஒரு தவறான ஒரு எண்ணத்தை நம்ம வைக்கக்கூடாது. இருந்தாலும் வந்து இதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடியதா, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு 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 தேவைக்காக தான் பண்ணியிருக்காங்களான்ற மாதிரியெல்லாம் யோசிக்க வைக்கிது. பட் ஆனால் நான் இதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பாமரனாக ஒரு பார்வையாக பார்க்குறேன். ஒரு பாமர பார்வையில் என்னடா நேற்று தான் லெட்டர் வந்திருக்கு, அதுவும் ஆயிரத்தி இருபது கோடி ஊழலுக்கான லெட்டர் வந்து டிஜிபிக்கு தான் போயிருக்கு. இன்றைக்கி டிஜிபி ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாரு அப்படின்னா ஏறக்குறைய இந்த செஞ்சு செந்தில் பாலாஜி நெஞ்சொல்லின்னு படுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி இது நமக்கு ஒரு ஒரு பாமரனாக யோசிக்க தோணுமா இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி, இந்த ஒரு ஆயிரத்தி இருபது கோடி, ஏறக்குறைய இரண்டாயிரம் கோடி இடினாலேயே கவர் பண்ணப்பட்டு இடி வந்து அனுமானிக்குது. சும்மா போகிற போக்கில் யாருமே வந்து ஒரு டீக்கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசலை. தரவுகளின் அடிப்படையில் இடி கிளைம் பண்ணுது, எனக்கு ஒரு எஃப்ஐஆர் மட்டும் கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னா அது வந்து சாதாரணமாக இருக்காது. ஸோ ஒன்பது அமைச்சர்கள் ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்காங்க, இதில் இடியினுடைய வளையத்தில் இருக்காங்க. இப்போ பத்தாவது அமைச்சராக அண்ணன் கே கே நேரு அவர்கள் உள்ளே போயிட்டாங்க. ஸோ ஆட்சியில் இருக்கிற முப்பது சதவீத அமைச்சர்கள் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவீத அமைச்சர்கள் வந்து இடியினுடைய ஊழல் குற்றச்சாட்டில் இருக்காங்க. பொன்முடியில் ஆரம்பித்து செந்தில் பாலாஜியிலேருந்து ஜெகத்ரட்சகன்லேருந்து ஜெகத்ரட்சகன் எம்பி, சக்கரபாணியிலேருந்து ஐ பெரியசாமிலேருந்து எல்லா அமைச்சரும் ஊழல் அமைச்சராக இருந்தால் இது எப்படிப்பட்ட அரசாங்கம் நம்ம ஏற்றுக்க முடியும்? குறிப்பாக இடி வந்து என்ன சொல்லுதுன்னா ரொம்ப தெளிவாக அண்ணன் கே நேரு அவருடைய ஊழலை பொறுத்த வரைக்கும் அந்த ஊழலுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. குறிப்பாக ஸ்டாலினுக்கு இதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. ஐடியா இல்லாமல் தெரியாமல் ரொம்ப தெளிவாக திருச்சி மாவட்டத்தை மட்டுமே கவர் பண்ணுற அளவுக்கு நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு kn nehru அவர்கள். அதற்கு சப்போர்ட்டாக அவருடைய அண்ணன்மார்கள், அவருடைய பிரதர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க, அவருடைய தம்பிமார்கள் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. இதை எல்லாத்தையும் எழுதி எழுத்துப்பூர்வமாக அனுப்பியிருக்கு டிஜிபி ஆஃபீஸ்க்கு. அந்த டிஜிபி இன்னைக்கு போயிட்டு நெஞ்சொல்லி படுத்துருக்காரு, அவருக்கு ஆன்ஜியோ பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி நியூஸ் வருது. ஸோ பெட்டர் he recover, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கடவுள் புண்ணியத்தில் அவர் நல்லா வரணுன்றது எந்த மாற்று மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் துரிதமாக இந்த வேலை நடக்கணும். அண்ணன் K N sorry K Nehru அவர்கள் வந்து உடனே பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அண்ணன் நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. அதே நேரத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கையை விட்டு கே என் நேருலாம் வந்து முளையிலே கிள்ளி எரிய வேண்டபடி ஒரு விஷச்செடி, அவரெல்லாம் வச்சிருக்கே கூடாது. தயவு செஞ்சு இந்த தடவை யாரை ஜெயிக்க வச்சாலும் kn nehru, குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மாவட்டத்தில் எல்லா தொகுதியிலும் நான் ஜெயித்தேன் அப்படின்றது மாறுதட்டி கொண்டு ஏதோ நான் தான் திருச்சியினுடைய கோ திருச்சி தான் என்னுடைய கோட்டை என்பது போல் பேசிக்கிட்டு இருக்கார் kn nehru. அதை உடச்சி இந்த தடவை அதிமுகவுக்கு வாக்களித்து இந்த தடவை அதிமுக ஜெயிக்க வைங்க. ஏன்னா அதிமுக திருச்சியில் இருக்கும்போது திருச்சியினுடைய வேகம், திருச்சியினுடைய வளர்ச்சி ஏறக்குறைய பத்து மடங்கு திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் லிஸ்ட் பண்ணி இன்னைக்கு தெளிவாக எடப்பாடியார் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக பேசிட்டார். ஸோ அதனால் kn nehru அவர்கள் பதவி விலகுவது அவருக்கு உத்தமம். இன்னும் நான் செந்தில் பாலாஜி மாதிரி இருக்க போகிறேன், எப்படி ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்புறம் திமுக போட்ட கேஸை வச்சே செந்தில் பாலாஜி மூங்க மாட்டாங்க, அது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நான் இன்னும் வந்து அமைச்சராக தான் பதவி தொடருவேன், அதுக்கப்புறம் குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நான் அமைச்சராக தொட தொடருவேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி மாதிரி இருந்தாருன்னா இவருக்கு அது ரொம்ப அசிங்கம். செந்தில் பாலாஜின்றது வேற கதை. அது அதிமுகலும் திமுக போட்ட கேஸில் உள்ள வந்து இவர் கட்சியிலே இருந்துக்கிட்டு இன்றைக்கி மத்திய அரசினுடைய ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டப்பட்ட ஒரு அமைச்சராக இருக்கிறது இவருடைய வயசுக்கு, இவருடைய அனுபவத்துக்கு இது இவருடைய பேர் இன்னும் கலங்கடிக்கும். திருச்சி மக்களுக்கு இவர் மேலே ஒரு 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 என்ன சொல்றது ஒரு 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 வருத்தத்தை தான் உண்டா உண்டாக்கும், ஒரு வெறுப்பை உண்டாக்கும். ஸோ அதனால் இவர் வந்து உடனே வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. அது அமலாக்கத்துறை வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு கொடுத்துருக்கு அப்படின்லாம் சொல்லி அதில் இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன, எந்த வகையிலலாம் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற புட்டு புட்டு வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக இது தமிழக மக்களுக்கு போய் சேரும். அரசு காவல்துறை தன்னுடைய கடமை ஆற்றுவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.